இந்த வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து இது கம்ப்ளைண்ட் கூட ஆகலை. நகை திருட்டுக்கு ஒரு 6 தனிப்படை காவலர்கள், இந்த 6 பேர் நைட்டு போயிட்டு நம்ம அஜித் குமாரை தூக்குறாங்க.
ஓகே.
தூக்கி விடிய விடிய அடிக்கிறாங்க. சனிக்கிழமை மார்னிங் வரைக்கும் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறாங்கன்னா என்ன, எல்லாரையுமே அடிக்கிறாங்க. இந்த அடி தாங்க முடியாமல் இவன் அஜித் வந்து என்ன பண்ணுறான், நம்ம நிறைய படங்களில் பார்த்தோம், நீ வந்து எடுத்தியோ இல்லையோ ஒத்துக்கோன்ற மாதிரி ஒத்துக்க வைக்கிறதுக்காகவே அடிச்சிருக்கிறாங்க.
ம்.
ரொம்ப கடுமையாக தாக்கியிருக்கிறாங்க. இறந்து போன அஜித்துடைய சகோதரர் பதிவு பண்ணுறாரு, வலி தாங்காமையே அவன் எடுத்தேன்னு ஒத்துக்கிட்டான். எங்களை வண்டியில் நிற்க வச்சுட்டு அவனை விடிய விடிய அடித்ததுனால ரொம்ப முடியாமல் தாங்கி தாங்கி நடந்து போனான்.
தாங்கினார்.
ஆனால் அந்த மாட்டுத் தொழுவத்தில் மாட்டை அடிக்கிறதை விட கொடுமையாக அடிச்சிருக்கிறாங்க. வரும்போது அவனால் நடக்க முடியல, தூக்கிட்டு தனியாக வேற ஒரு வண்டியில் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலே சொல்லிட்டாங்க ப்ராட் டெட். கொண்டு வரும்போது எப்பயோ கொண்டு வரும்போது இல்லை, அங்கே அடித்த போதே உயிர் போயிட்டுருக்கு.
ஓகே. ம். அங்கேயே உயிரிழந்திருக்கிறாரு.
குடிக்க தண்ணி கேட்டிருக்காங்க. அந்த பையன் 27 வயசு பையன், அவனுக்கு ஃப்யூச்சர் இருக்குது. அந்த பையன் குடிக்க தண்ணி கேட்டிருக்கான். அதில் வந்து மிளகாய் பொடி கலந்து கொடுத்து, இந்த ஜெய்பீம் படத்துலேயே அதை பார்த்துருப்போம், என்ன அடித்து போட்டிருக்கிறோம் இவனுங்களை அசைறானுங்களா இல்லையான்னு மிளகா பொடி வாங்கிட்டு வர சொல்லி கண்ணில் தூவுறதுலாம், இதெல்லாம் காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
பார்த்து
ஒரு பொலிட்டிக்கல் குற்றவாளியை இப்படி பண்ணிட முடியுமா? இப்போ இந்த மாதிரி கொலையை செஞ்சிருக்கிற இந்த 6 காவலர்கள், இவங்கெல்லாம் காவலர்களாக இருக்கிற தகுதியே இல்லாத ஆட்கள். இப்போ எவ்வளோன்னா 13,342 கோடி காவல்துறைக்கு தமிழ்நாடு பட்ஜெட்லேருந்து ஒதுக்கப்பட்டிருக்கு.
எதுக்கு இந்த மாதிரி கொலை செய்யறதுக்கா?
இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை? இந்த 6 பேருக்கும் இப்போ தற்காலிக பணியிடை நீக்கம். அதுக்கப்புறமா நீதிபதியோட அறிக்கை வந்த பிறகு அவங்க கைது செய்வாங்கன்றாங்க. ஏன் இதுதான் முகாந்திரம் இருக்க? யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது காவல்துறை அதிகாரிகளுக்கு?
அடிச்சு கொல்ற அளவுக்கு எப்படி கொண்டு?
கொல்ற அளவுக்கு மிரட்டியே பேசக்கூடாது. இது கொலை தான். யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு கொலை பண்ணுற இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்போ தான் முடிவுன்றது தெரியல.
ம்.
காவல்துறை இதை ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்குது. இந்த பிரச்சனையில் பஞ்சாயத்து பண்ணி அவனை அடித்து மிரட்டி அவன் திருடி இருக்கானா அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இங்கே திருட்டு நடந்ததான்றதே இன்னும் ஊர்ஜிதமாகலை. இனிமேல் எந்த காவலரும் இந்த மாதிரி செய்ய துணியவே கூடாது. அங்கே ரொம்ப ரொம்ப கொடூரமாக அடித்து டார்ச்சர் பண்ணி மெத்த படித்தவங்களே மிரட்டுறாங்க. ஏன் இப்போ ஒரு பெண் காவல் அதிகாரி கட்ட பஞ்சாயத்து ராணின்னு சொல்லி வரலையா? தூத்துக்குடியில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் விஷயத்தில் என்ன தகவல் வந்தது? ஒரு தனிப்பட்ட பகை, மகன் தந்தையை அம்மனமாக்கி கொடூரமாக அடித்தாங்க. அதில் ஒரு காவல்துறை அதிகாரி வந்து சொன்னது, அடி வாங்கி அடி வாங்கி அவங்களால கத்த முடியாமல் அழுக முடியாமல் ஒரு மரண தருவாய்க்கு போயிட்டு இருக்காங்க. அப்போது அந்த காவல்துறை ஆய்வாளர் அவர் சொன்னது ஒரு விஷயம், அவனுங்க அலற சத்தம் ஏன் நின்று போச்சு, எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கணும், போட்டு அடிக்கடா அவனுங்களை, அடிச்சு சாவடிங்கன்னே சொல்லியிருக்காரு.
வணக்கம்.
வணக்கம் தீனா.
அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் என்கின்ற கிராமத்தில் ஒரு கோவில் பாதுகாவலர், அதாவது அந்த கோவில் பராமரிப்பு அப்புறம் செக்யூரிட்டியாக இருக்கிறாரு. அவர் பேர் வந்து அஜித்குமார். அங்கே வரக்கூடிய கோவிலுக்கு வரக்கூடிய ஒரு பக்தர் வந்து கார்ல இருந்து காரை விட்டுட்டு அதாவது செக்யூரிட்டி கிட்ட காரை கொடுக்குறாங்க. அந்த கார்லேருந்து 10 சவரன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி அஜித்குமாரை விசாரணைன்ற பேரில் அழைச்சிட்டு போகிறாங்க. விசாரணையின் போதே உயிரிழந்திருக்கிறாரு. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? உண்மையிலே விசாரணையின் போது உயிரிழந்துட்டாரா இல்லை காவல்துறையால் துன்புறுத்தப்பட்டிருக்கிறதா, என்ன விவரம்?
ஆக்சுவலாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை வராங்க.
ஓகே.
மதுரை திருமங்கலத்திலேருந்து சிவகாமி என்ற ஒரு வயது முதிர்ந்தவரும் மருத்துவர் நிகிதா, அவருடைய பெண் நிகிதா வந்து காரில் வராங்க.
ம்.
ரொம்ப ரஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு கோவில். அதுவும் எஸ்பெஷலி இந்த அம்மன் கோவில்லாம் பார்த்தா வெள்ளிக்கிழமை வழக்கத்துக்கு மாற அதிக ஜனங்கள் வரக்கூடிய ஒரு இடம் அது. நிறைய பக்தர்கள் வராங்க. கூட்ட நெரிசலில் நம்ம இந்த செயின் போட்டு போனால் அது இதுவாக இருக்கும்னு சொல்லி கழட்டி காரில் வச்சோம் அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர் நிகிதா வந்து சொல்கிறாங்க. 10 சவரன் செயினை ஒரு பேக்கில் கீழே வச்சுட்டு சீட்டுக்கு பின்னாடி பின்னாடி வச்சுட்டு போயிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க வயதான சிவகாமி என்றவங்க வந்து அவங்களால நடக்க முடியாது. அப்போ அங்கே உதவிக்கு யாராச்சும் கிடைப்பாங்களா, வீல் சேர் கிடைக்குமான்னு பேசும்போது தான் 27 வயது அஜித்குமார் அங்கே அவர் வந்து ஒரு ஒப்பந்த ஊழியர் மாதிரி, டெம்பரவரி ஜாப் தான், செக்யூரிட்டி.
ஓகே.
அவர்கிட்ட கேட்கவே அவர் வந்து முன் வந்து உதவி செய்கிறார், வீல் சேர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இப்போ அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்போது காரை பார்க் பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சாவி கொடுக்குறாங்க. இங்கே ஒரு விஷயம், கார் பார்க் பண்ணார், அஜித்துக்கிட்ட கார் கொடுத்தாங்க அப்படின்னா அஜித்துக்கு காரே ஓட்ட தெரியாது ஃபஸ்ட்டு.
ஓ.
அவர் அவங்க நண்பர்களை அணுகி காரை விட சொல்கிறார். இங்கே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இங்கே ஒரு காவல்துறை கஸ்டோடியல் டெத்து அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இங்கே வழக்கு பதிவு செய்யவே படலை.
ம்.
காவல்துறை இதை ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்குது. இந்த பிரச்சனையில் பஞ்சாயத்து பண்ணி அவனை அடித்து மிரட்டி அவன் திருடி இருக்கானா அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இங்கே திருட்டு நடந்ததான்றதே இன்னும் ஊர்ஜிதமாகலை.
ஓகே.
அந்த நபர் அஜித் திருடியே இருந்தாலும் இந்த மாதிரி துன்புறுத்துறது, அதாவது காவல்துறை வந்து அவங்க பேசுகிற தோரணையே தப்பு.
ம். இந்த மாதிரி துன்புறுத்துறாங்க.
ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி பேசுகிறதுக்கு அதிகாரமே கிடையாது. நம்ம அது இந்த கதைக்கு வந்துடும். என்னென்னா அவங்க நண்பர்கள் கிட்ட விடுறாரு. அங்கே ரஷ்ஷாக இருக்குன்னு அவங்க நண்பர்கள் காரை ரொம்ப தூரம் எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு அப்புறமா கொண்டு வரதா சொல்லப்படுது. இந்த மருத்துவர் நிக்கிதா வந்து காரு சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வரும்போது அஜித் வந்து கார் கொடுக்குறாரு. ஏன் லேட் ஆகுதுன்னு கேட்குறாங்க. இல்லை பார்க்கிங்க்கு இடம் இல்லைன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க காரில் போயிட்டு பார்க்கும்போது பேக்கெல்லாம் கலைஞ்சிருக்கு அப்படின்னு சந்தேகப்பட்டு மறுபடியும் அஜித்குமார் கிட்ட கேட்கும்போது அஜித் வந்து மழுப்பலாக சொன்னதாக அவங்க தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இவர் தான் எடுத்திருக்காருன்னு அவங்க வந்து நம்புகிறாங்க. அஜித் தான் திருடிட்டான் அப்படின்னு ஒரு முழுமையாக நம்புகிறாங்க.
ஓகே. திருட்டான் அப்படி.
அங்கே இருக்கிற கோவில் ஊழியர்கள்கிட்ட இதை போய் சொல்கிறாங்க. ஊழியர்களும் அந்த கோவில் ஊழியர்களும் அந்த மருத்துவர் நிக்கிதாவும் காவல்துறைக்கு கொண்டு போகிறாங்க. திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. அங்கே வந்து வச்சு பேசப்படுது.
என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வண்டியை கொண்டு போய் விட்டாங்க, நாங்கள் எடுக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லவே அன்னைக்கு விஷயம் முடிஞ்சிருது. அவங்க வீட்டுக்கு போய் அவர் இன்ஃபார்ம் பண்ணுறாரு அவங்க அம்மா கிட்ட, நான் எடுக்கலாமா நகையை அப்படின்னு சொல்லி.
ம்.
இந்த வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து இது கம்ப்ளைண்ட் கூட ஆகலை அந்த காவல் நிலையத்தில்.
ஓகே.
ஏன்னா எங்கள் முகாந்திரமே இல்லை, நாங்கள் கொண்டு போய் கொண்டு வந்து விட்டோம், நான் எதுக்கு எடுக்க போகிறோன்ற மாதிரி காவல் நிலையத்தில் சொல்லவே இந்த மருத்துவர் வந்து யாருக்கோ ஃபோன் பண்ணி ஒரு இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்துகிறாங்க. அவர் வந்து செக்ரட்டரேட்டில் ஏதோ ஒரு ஜாபில் இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்டு அங்கே ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி போலீஸ்க்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
ஓகே. ம். ம், ம், ம்.
அப்போ வெள்ளிக்கிழமை நைட்டு மானாமதுரை குற்றப்பிரிவு காவலர்கள் ஒரு 6 பேர், ஆக்சுவலாக இங்கே பெரிய பெரிய குற்ற சம்பவங்கள் வரும்போது காவல்துறை துரித நடவடிக்கைலாம் ஒன்றும் எடுத்துல்ல. நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். கம்ப்ளைண்ட்டுன்னு போய் நின்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறவங்களே மிரட்டி அனுப்புகிற காட்சிலாம் இருக்குது.
ஆமா. ம், ம்.
இந்த மாதிரி நிறைய கிளைண்ட்டு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு 10 பவுன் அது எவ்வளோ வேணாலும் நகை திருட்டுக்கு ஒரு 6 தனிப்படை காவலர்கள், அவங்க பேர் பட்டியலிடுறேன்.
நகை திருட்டுக்கு. ஓகே.
பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா, ஆனந்தன், மணிகண்டன், இந்த 6 பேர் நைட்டு போயிட்டு நம்ம அஜித் குமாரை தூக்குறாங்க.
ம், ம்.
தூக்கி விடிய விடிய அடிக்கிறாங்க.
ஓகே.
பல்வேறு இடங்களுக்கு கொண்டு போய் எங்கடா கார் கொண்டு போனீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிட்டு அப்புறமா தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் கார் ஓட்டினாங்க அப்படின்னும் போது அவங்க தம்பி அஜித்துடைய தம்பியும் இங்கே கூப்பிட்டு போகிறாங்க, நவீன்குமார்.
ம், ம்.
அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக அருண்குமார், வினோத்குமார், பிரவீன்குமார் இவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு போய் விசாரிக்கிறாங்க. அஜித்குமாரும் வினோத்குமாரும் தான் காரை ஓட்டிட்டு போனவங்க ஆக்சுவலாக.
ஓகே.
இவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு போய் விசாரிக்கிறாங்க. சனிக்கிழமை மார்னிங் வரைக்கும் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறாங்கன்னா என்ன, எல்லாரையுமே அடிக்கிறாங்க. இதில்
அது பேரு விசாரிக்கிறது கிடையாது. அ, அ.
ரொம்ப ப்ரூட்டலாக வந்து தாக்குனது யாருன்னா அஜித்தை வந்து ரொம்ப கடுமையாக தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த கோவிலுக்கு, மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு இந்த அடி தாங்க முடியாமல் இவன் அஜித் வந்து என்ன பண்ணுறான், நம்ம நிறைய படங்களில் பார்த்தோம்.
ஓகே. ம், ம்.
விசாரணை படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஜெய்பீமாக இருக்கட்டும், பெருசாக இப்போ சமீபத்தில் நம்மளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின படம் ஜெய்பீம்.
ஜெய்பி.
அதில் திருட்டு பட்டம் மட்டும் வலியை பொறுத்துக்க, திருட்டு பட்டம் மட்டும் ஏற்றுக்காத, அந்த அடையாளம் போவாதுன்னு சொல்லி ஒரு அற்புதமான காட்சி இருக்கும்.
நான் ம், ம்.
அதுக்கப்புறமா விசாரணை படத்தில் இவனுங்க எவ்வளோ அடித்தாலும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி சாப்பிடாமையும் இருப்பாங்க. இவங்களை அனுப்பி விட்டு சாப்பிட்டு வந்த பிறகு அடித்து ஒத்துக்க வச்சு தான் கோர்ட்டுக்கு கொண்டு போவாங்க.
ஆமா.
அதில் அந்த கதாநாயகன், கதையுடைய நாயகன் கோர்ட்டில் நம்ம சொல்லணும்னா நம்ம தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லி அங்கே அவர் இது பண்ணுறாரு. அதே இதுதான் இங்கே என்னென்னா, நீ வந்து எடுத்தியோ இல்லையோ ஒத்துக்கோன்ற மாதிரி ஒத்துக்க வைக்கிறதுக்காகவே அடிச்சிருக்கிறாங்க.
அடிச்சு.
ரொம்ப கடுமையாக தாக்கியிருக்கிறாங்க. சனிக்கிழமை வந்து என்ன நடக்குதுன்னா, இவங்க வந்து அடி தாங்க முடியாமல் வலி தாங்க முடியாமல், இது நவீன்குமார் யார், இறந்து போன அஜித்துடைய சகோதரர் பதிவு பண்ணுறாரு, வலி தாங்காமையே அவன் எடுத்தேன்னு ஒத்துக்கிட்டான், கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மாட்டு தொழுவத்தில் வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஓகே. ம், ம்.
சரி, அங்கே கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே 5 பேரையும் கூப்பிட்டு போகிறாங்க, நவீன், பிரவீன்குமார், வினோத்குமார் எல்லாரையுமே.
அஜித் உட்பட இவங்களை மட்டும் அந்த வேனில் உட்கார வச்சுட்டு காவல்துறை என்ன பண்ணுறாங்க, அந்த மாட்டுத் தொழுவத்துக்கு கொண்டு போய் எங்கடா வச்சுருக்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே வந்து அஜித் சொல்கிறாரு, சார் வலி தாங்க முடியாமல் தான் சார் நான் எடுத்தேன்னு சொன்னேன். இங்கே மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணுறோம், எடுத்தாரோ இல்லையோ, எடுத்திருந்தாலுமே இவ்வளோ பெரிய தண்டனை அவருக்கு ஒரு இது கிடையாது.
ஓகே. ம்.
ஆனால் அவர் எடுக்கலை, ஒரு வேளை அவன் நண்பர்கள் எடுத்தாங்களா, இதெல்லாம் விசாரணை. இப்போ டைரெக்டாக அது கோர்ட்டில் இருக்குது இந்த விஷயம். இந்த விசாரணை நீதிபதி விசாரணைக்கு பிறகு தான் நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயமே தெரிய வரும். இந்த மாட்டுத் தொழுவத்தில் எல்லாருமே பொதுமக்கள் வந்து இனிமேல் காவல்துறையை கேள்வி கேட்கணும்.
ம்.
நம்மளுக்கு கான்ஸ்டிடியூஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அதிகாரத்தின்படி நம்ம அவங்கள கேள்வி கேட்கலாம். இனிமேல் எந்த காவலரும் இந்த மாதிரி செய்ய துணியவே கூடாது. அங்கே ரொம்ப ரொம்ப கொடூரமாக அடித்து டார்ச்சர் பண்ணி குடிக்க தண்ணி கேட்டிருக்காங்க. அந்த பையன் 27 வயசு பையன், அவனுக்கு ஃப்யூச்சர் இருக்குது. அந்த பையன் குடிக்க தண்ணி கேட்டிருக்கான். அதில் வந்து மிளகாய் பொடி கலந்து கொடுத்து, இந்த ஜெய்பீம் படத்துலேயே அதை பார்த்துருப்போம், என்ன அடித்து போட்டிருக்கிறோம் இவனுங்களை அசைறானுங்களா இல்லையான்னு மிளகாய் பொடி வாங்கிட்டு வர சொல்லி கண்ணில் தூவுறதுலாம், இதெல்லாம் காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது,
பார்த்து இந்த காலகட்டத்திலயும் நடக்குது.
நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
கடந்த 4 வருஷத்தில் ஜட்ஜு கேட்டிருக்காரு, 24 கஸ்டோடியல் டெத்து இதெல்லாம் வெளியில் வந்தது.
ம்.
நம்ம விழுப்புரத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் ஒரு கஸ்டோடியல் டெத்தை நேரடியாகவே போய் ஒரு ஸ்டோரி பண்ணியிருக்கோம்.
நேர்ல போயிருப்போம். ம்.
என்னென்னா, ஒரு நபர் அவர் முறைகேடாக அந்த நேரத்துக்கு தாண்டியே நிறைய இடத்துல இரவு பகல்லாம் 24 மணி நேரம் மது கிடைக்குது. பாரில் வேலை செய்யக்கூடிய நபரை வந்து அடித்து நீதா வித்தன்னு ஒத்துக்கோன்னு சொல்லி அடித்தே கொன்னாங்க.
ம்.
அதை 3 தடவை ரீபோஸ்ட் மார்ட்டம் ஆச்சு.
பண்ணி ஆமா.
நம்ம போய் அதை ஸ்டோரியாக பண்ணி இது பண்ணோம், ஆய்வு செஞ்சு அதை ஒரு ஸ்டோரியாக தான் நம்ம வெளியிட்டோம்.
நேர்ல போய் ஆய்வு செய்தோம்.
அதே மாதிரி தான் இங்கே இந்த அஜித்குமாரை ரொம்ப கொடுமையாக அங்கே ஊர் மக்கள் ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்காரு, மாணிக்கம்னு ஒருத்தர் ஊடகத்திலே பேசியிருக்காங்க. ஈவினிங் வரைக்கும் அடித்தாங்க, நானே பார்த்தேன், அந்த அலறல் சத்தம் அந்த ஊர் மக்கள் பார்த்துருக்குறாங்க.
ம்.
இதெல்லாமே அந்த ஊர் மக்களோட எதுவும் இந்த ஊடகத்தில் நம்ம இது இப்போ இட்டு கட்டி பேசவே இல்லை. அந்த ஊர் மக்கள் பதிவு பண்ணியிருக்காங்க, நேரடியாக அந்த ஊர் மக்களுக்கே நம்ம பேசுகிறோம். தூத்துக்குடியில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் விஷயத்தில் என்ன தகவல் வந்தது? ஒரு தனிப்பட்ட பகை, போலீஸை இவன் மதிக்கலை, இவன் நக்கலாக பண்ணுறான்னு மகன் தந்தையை அம்மனமாக்கி கொடூரமாக அடித்தாங்க.
ம். அந்த ஒரு காரணம்.
அதில் ஒரு காவல்துறை அதிகாரி வந்து சொன்னது, அடி வாங்கி அடி வாங்கி அவங்களால கத்த முடியாமல் அழுக முடியாமல் ஒரு மரண தருவாய்க்கு போயிட்டுருக்காங்க. அப்போது அந்த காவல்துறை ஆய்வாளர் தூத்துக்குடியில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் அவர் சொன்னது ஒரு விஷயம், அவனுங்க அலற சத்தம் ஏன் நின்று போச்சு, எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கணும், போட்டு அடிக்கடா அவனுங்களை, அடிச்சு சாவடிங்கன்னே சொல்லியிருக்காரு.
ம்.
இதெல்லாம் அங்கே அப்போ செய்திகள்லாம் நம்மளே இதெல்லாம் நிறைய பேசியிருக்கோம். அப்புறமா காவல்துறை அந்த பல்வீர் சிங் குற்றவாளிகளை பல்லு பிடுங்கிறது, ஒரு பொலிட்டிக்கல் குற்றவாளியை அப்படி பண்ணிட முடியுமா? இப்போ இந்த மாதிரி கொலையை செஞ்சுருக்கிற இந்த 6 காவலர்கள், இவங்கெல்லாம் காவலர்களாக இருக்கிற தகுதியே இல்லாத ஆட்கள். ஏன்னா வருஷத்துக்கு 2025-26 பட்ஜெட்டில் எவ்வளோ மக்களோட வரி பணம் தெரியுமா?
நிச்சயமா.
வருஷம் வருஷம் 10,000 கோடிக்கு குறைவில்லாமல் இப்போ எவ்வளோன்னா 13,342 கோடி காவல்துறைக்கு தமிழ்நாடு பட்ஜெட்லேருந்து ஒதுக்கப்பட்டிருக்கு.
எதுக்கு இந்த மாரி கொலை செய்யறதுக்கா?
அதுதான் இங்கே என்னென்னா மக்களை போலீஸ் நிறைய இது சொல்லப்படுது, Polite, obedient, loyal, intelligent, courage and eager. அதாவது இந்த மாதிரி இருக்கணும், பொலைட்டாக இருக்கணும், ஒபீடியண்ட்டாக இருக்கணும், லாயலாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்.
ம்.
இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. யாருக்குன்னா காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும்.
ம். ம்.
அரசியல்வாதிகளுக்கும் ஆட்சி மாறிச்சுன்னா அவங்களுக்கும் பொலைட்டாக இருக்க மாட்டாங்க, ஒபீடியண்ட்டாக இருக்க மாட்டாங்க, லாயலாக இருக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட எப்படின்னா முற்றிலும் மாறுபட்ட இது. பொலைட்டுக்கு ஆப்போசிட்டு, லாயலுக்கு ஆப்போசிட், ஒபீடியண்ட்டுக்கு ஆப்போசிட். ஆனால் ஈகர் மட்டும் இருக்குது. என்ன ஈகர்? நம்மளை கடுமையாக போட்டு மிரட்டணும், அடிக்கணும் பொதுமக்களை. ஏங்க செய்தியாளர்களே அவ்வப்போது ஒரு சில காவலர்கள் மிரட்டுறாங்க.
தினசரி இதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கு.
அதுக்கப்புறம் நம்ம உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு போய் ஒரு ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணும்போது தான் நம்மக்கிட்ட இதுவாகிறாங்க. இங்கே வழக்கறிஞர்களை தாக்கின காவல்துறை எத்தனை பேர் இருக்கிறாங்க? பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள்னு கடுமையாக அந்த தாக்குற மனப்பான்மை இனிமே வந்து கோர்ட்டு வந்து இதை தெளிவாக இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். ஏன்னா காவல்துறை அராஜகம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பொதுமக்கள் ஸ்டேஷனுக்கு போனாலே பயந்துக்கிட்டு போக வேண்டிய நிலைமை தான் இப்போ வரைக்கும் இருக்குது.
ஆமா.
படிச்சிருக்கிற மெத்த படித்தவங்களே மிரட்டுறாங்க. ஏன் இப்போ ஒரு பெண் காவல் அதிகாரி கட்ட பஞ்சாயத்து ராணின்னு சொல்லி வரலையா? அப்போ அண்மையில் இப்போ இங்கே நம்ம பகுதியிலே ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு பெண்ணை வந்து ஏமாற்றி எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த பெண்ணு கூட இருந்து ஏமாற்றிட்டு அந்த பெண்ணையே மிரட்டியிருக்காரு. இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை? மிஞ்சி போனால் அந்த பணியிடை நீக்கம் தற்காலிக, இந்த 6 பேருக்கும் இப்போ தற்காலிக பணியிடை நீக்கம்.
ஒரு கொலை செய்தவங்களுக்கு இதுதான் உச்சபட்ச தண்டனையா இருக்குது.
இங்கே வந்து கடுமையாக அடிச்சுட்டு இந்த நவீன்குமார் வந்து தெளிவாக சொல்கிறாரு, எங்களை வண்டியில் நிற்க வச்சுட்டு அவனை விடிய விடிய அடித்ததுனால ரொம்ப முடியாமல் தாங்கி தாங்கி நடந்து போனான்.
தாங்கி.
ஆனால் அந்த மாட்டுத் தொழுவத்தில் மாட்டை அடிக்கிறத விட கொடுமையாக அடிச்சிருக்கிறாங்க. வரும்போது அவனால் நடக்க முடியல, தூக்கிட்டு தனியாக வேற ஒரு வண்டியில் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலே சொல்லிட்டாங்க ப்ராட் டெட். கொண்டு வரும்போது எப்பயோ கொண்டு வரும்போது இல்லை, அங்கே அடித்த போதே உயிர் போயிட்டுருக்கு,
ஓகே. ம். அங்கேயே உயிரிழந்திருக்கிறாரு. உயிரிழந்ததுக்கு அப்புறம் தூக்கிட்டு போயிருப்பாங்க போல ஒருவேளை.
தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. என்ன இது, நம்ம கொன்னுட்டோமே, அவள் தான் கதையை முடிச்சிட்டானுங்க, மனசாட்சியே இல்லாமல். இப்போ தற்காலிக பணியிடை நீக்கம். அதுக்கப்புறமா நீதிபதியோட அறிக்கை வந்த பிறகு அவங்க கைது செய்வாங்கன்றாங்க. ஏன் இதுதான் முகாந்திரம் இருக்க, அந்த 6 பேர் அடிச்சு கொன்னதுக்கான முகாந்திரம் இருக்குது.
ஆமா.
ஏன் இன்னும் எஃப்ஐஆர் போடல காவல்துறை? காவல்துறை எப்பயுமே காவல்துறையை பாதுகாக்க தான் நினைக்கும்.
அரசும் அதே தானே நினைக்கும்.
அரசும் அதே தான். ஏன்னா அரசுக்கு முழுசாக இங்கே மாட்டுத் தொழுவத்தில் அடிச்சிருக்கிறாங்க. இங்கே மாடையும் ஒரு நாயையும் பொது வெளியில் வச்சு அடிச்சிருங்க, நிறைய அமைப்புகள் கிளம்பும்.
முடியாது. கண்டிப்பா.
மிருகங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டியது தான். இங்கே எந்த ஜீவராசியும் துன்புறுத்தப்படக்கூடாதுன்றது தான் நம்மளோட நோக்கம்.
ம்.
ஆனால் மனுஷன் அடித்து கொல்றான். இதுக்கு எந்த அமைப்புக்கும் திராணி இல்லை. ஏன்னா இங்கே காவல்துறை, அதுக்கப்புறமா அரசியல், இந்த 2 பேரையுமே இவங்க பண்ணுற திருட்டை இவங்க காப்பாற்றுறது, இவங்க பண்ணுற திருட்டை இவனுங்க காப்பாற்றுறதுன்னு இப்படியே தான் போயிட்டுருக்கு காலங்காலமாக. இதற்கு கண்டிப்பாக பொதுமக்களோட ஒரு எழுச்சி வந்தே ஆகணும். ஏன்னா எதிர்கட்சிகள் இப்போது அதிமுக தரப்புலேருந்து கண்டனம் வருது. ஏன் அதிமுக ஆட்சியில் கஸ்டோடியல் டெத்து நடக்கலையா?
நடக்கலையா?
மற்ற கட்சிகள் எல்லாருமே கேட்குறாங்க. கட்சிகள் கேட்டு கட்சி அடையாளத்தில் இங்கே கேள்வி கேட்டு பயனே கிடையாது. பொதுமக்களுடைய ஒரு எழுச்சி வந்தே ஆகணும். எல்லா இடத்துலையும் போராட்டம் நடக்கணுங்க. போராட்டம் நடத்தி காவல்துறைக்கு பயம் வரணும். யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது காவல்துறை அதிகாரிகளுக்கு?
அடிச்சு கொல்ற அளவுக்கு எந்த ம்.
கொல்ற அளவுக்கு மிரட்டியே பேசக்கூடாது, மிரட்டல் தோணி தான். இங்கே காவல்துறைக்குள்ள அதாவது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்தால் அவங்களோட ஒற்றுமையை மட்டும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ இந்த போக்குவரத்து துறையில் போக்குவரத்து துறைக்கு அதுக்கு ஒரு 12,000 கோடி சில்லற ஒரு பட்ஜெட் 10,000க்குள்ளேயே என்னவோ வருது. அதுவும் கண்டினியூஸாக நஷ்டத்தை தான் சந்திச்சிட்டு இருக்கு.
ம்.
அதில் மாணவர்களை கண்ணியமாக நடத்துறதில்ல, பெண்கள் இலவச பேருந்துன்னு பெண்களுக்கும் கண்ணியம் இல்லை. அங்கே ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஃப்ரீ டிக்கெட் ஃப்ரீ இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு ஃபைன் போட்டவனுங்க இவனுங்க.
ஆமா. அந்த லட்சணத்துல தான் இருக்கு.
இதுக்கு இப்போ இத்தனை வருஷம் ஃபைன் போட்டிங்களே, என்ன ஆச்சு? யாரு ஃபைன் கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு ஃபைன் போட நீ யார்? சரி, கவர்மெண்ட் பஸ்ஸுக்கே ஃபைன் போடணும், இத்தனை வருஷம் நீ போட்டியா? அப்போ இவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இவங்களோட ஒற்றுமை பாருங்கள். இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா இவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க.
ஒற்றுமையா இருக்கு.
யார் எந்த கேள்வி இப்போ நம்ம உரக்கா கத்துனா கூட என்ன பண்ணிட முடியும்ன்ற மனப்பான்மை இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
ம்.
நம்மளை யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. இந்த சம்பவத்தை பார்த்து யாராச்சும் ஒருத்தர் திருந்த போகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இந்த மாதிரி இது பண்ணால் நம்ம ஜெயிலுக்கு போய்டுவோம், நடவடிக்கை இருக்கும், அந்த மனப்பான்மையே மாறாது.
நிச்சயமா இல்ல. ம். ஏன்னா இதுவரைக்கும் அவங்க வந்து அந்த தண்டனைய பெறவே இல்லையே. அப்படி இருந்தா தானே அவங்களுக்கு அந்த பயம் வரும். இன்னைக்கு இந்த இது வழக்குல அவங்க மேல எஃப்ஐஆர் பதிஞ்சோ, இல்ல கைது பண்ணி இன்னும் இதுவரைக்கும் இன்னும் கைது பண்ணல. வெறும் சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும்போது அவங்களுக்கு என்ன பயம் வரும்?
அதுவும் Temporary சஸ்பென்ஷனு.
suspend.
அதுக்கப்புறம் கண்டிப்பாக இவர்கள் காப்பாற்றுவதற்கான அத்தனை முயற்சியும் உயரதிகாரிகள் எடுப்பாங்க. கேட்டால் பொது வெளியில் வந்து உரிய நடவடிக்கை விசாரணை எடுக்கப்படும், நடவடிக்கை எடுக்கப்படும்னுவாங்க. ஒருவேளை இவங்க ஜெயிலுக்கே போனாலும் மற்ற சக கைதிகள் மாதிரி இருக்க மாட்டாங்க. எப்படியும் மேல்முறையீடு அப்படின்ற பேரில் நம்ம பார்க்கலையா?
அதேதான்.
ஒரு போக்குவரத்து காவல்துறை அதிகாரி, அவங்களெல்லாம் அதிகாரின்னே சொல்லக்கூடாது, ஒருமையில் தான் கடுமையாக பேசணும். வண்டியில் இருசக்கர வாகனத்தில் போகிறவங்கள எத்தனையோ பேரை தடுத்து நிறுத்தி அந்த மாதிரி உயிரெல்லாம் இழந்திருக்கு. அண்மையில் கூட அண்டைய மாநிலத்தில் கர்ப்பிணி பெண் அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது.
ம். கர்ப்பிணி பெண்ணே உயிரிழந்திருக்கிறாங்க.
அப்போ இவங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக ஒரு அரசாங்கமும் அந்த டிபார்ட்மெண்ட்டும் இருந்து அவர் செஞ்சது தப்பு இல்லை, டியூட்டி தான் பண்ணாருன்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு கர்ப்பிணி பெண் ஓடுற வண்டியில் எட்டு உதச்சி அந்த பெண் வந்து ஒரு குழந்தை உயிரிழந்திருக்கு. நிறைய பேரை இந்த மாதிரி கொலை பண்ணியிருக்கிறாங்க. இது கொலை தான். அப்பட்டமான யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு கொலை பண்ணுற இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்போ தான் முடிவுன்றது தெரியல. அவசர அவசரமாக ஹென்றி திப்பின் வேற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எதுக்கு நீதிபதி விசாரணைக்கு முன்பே இவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணோம், ஆதாரத்தை அழிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்காங்க.
சஸ்பெண்ட் பண்ணணும்.
இவங்க இந்த விஷயத்தையே பண்ணலை. கோர்ட்டில் நாளைக்கு எவிடன்ஸ் தான் பேசும். ஏன்னா ஒரு கொலை நடந்திருக்கு, கோர்ட்டை வந்து கோர்ட்டு நம்ம இது பண்ணல, கொலையே நடந்திருந்தாலும் அதுக்கான எவிடன்ஸ் பேப்பர் இல்லாமல் இங்கே தண்டனை கொடுக்க முடியாது.
ம்.
நம்ம சட்டத்திட்டங்கள் அப்படி இருக்குது.
அப்படி இருக்கு.
அண்மையில் ஒரு நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பார்த்தோம். அதுதான் இது ஒன்றே சான்று, சரிங்களா? ஆனால் மாண்புமிகு நீதியரசர் வேங்கட பிரசாத் அவர் நேரில் போய் ஆய்வு பண்ணியிருக்காரு. இது மதுரை கிளையில் வந்து அவங்க குடும்பம் இதுவாக கொடுத்துருக்கு. நியாயமான நீதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இனிமே இந்த மாதிரி எந்த கொலைகளும் நடக்கக்கூடாது. காவல் நிலையத்தில், அதாவது வேலியே பயிரை மேஞ்சா மாதிரின்னு காலகாலமாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வேலி வந்து அந்த பயிரை மேஞ்செல்லாம் முடிச்சிச்சு, ஃபுல்லாக முடிச்சிச்சு.
ம். ம்.
இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை, அவங்க வேலியே கிடையாது. அது நம்மளுக்கு வேலின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். குறைஞ்சபட்சம் அவங்க டியூட்டியை நிறைய பேர் சொல்கிறது உண்டு, காவல்துறை இல்லைன்னா எவ்வளோ குற்றங்கள் நடக்கும் தெரியுமா அப்படின்ட்டு. அதான் நடக்குது, குற்றங்களை உருவாக்குறதே அவங்களா இருக்கிறாங்கன்றதெல்லாம் நிறைய ஒரு பையன் சொல்லியிருக்கான், போலீஸ் தான் நீங்கள்லாம் வண்டி திருட சொல்லுவாங்க அப்படின்ட்டுலாம்.
காவல்துறையாலே பல குற்றங்கள் நடக்குதே. ம். ம்.
இதெல்லாமே புதுவெளியில் இருக்குது. இங்கே என்ன,
இருந்தாலும் என்ன ஒரு ஒரு நடவடிக்கையும் இல்லை இதுவரைக்கும்.
இங்கே குறைஞ்சபட்சம் அவங்க டியூட்டியை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு பண்ணுறது எதுக்குன்னா, குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு அந்த கான்ஸ்டிடியூஷன் கொடுத்துருக்கிற ரைட்ஸ். இந்த பொதுமக்கள் இங்கே ஆட்சியாளர்கள் பயப்படுறது யாருக்கு? நம்மெல்லாம் நினைப்போம் ஊடகத்தை பார்த்தா பயப்படுவாங்க, இவங்கள பார்த்தா பயப்படுவாங்க. கிடையாது, பொதுமக்களுக்கு ஒரு அதிருப்தி வந்துடக்கூடாது.
ம்.
பொதுமக்கள் எதுவும் கேள்வி கேட்டு அல்டிமேட் அத்தாரிட்டி இங்கே பொதுமக்கள் தான். இந்த பொதுமக்களுக்கு பயந்து தான் அந்த குறைஞ்சபட்ச ஒரு வேலைகளை அவங்க செய்கிறாங்க.
ஆமா.
பொதுமக்களுடைய பவரை உணர்ந்து பெருவாரியாக முன் வந்து இந்த விஷயங்களெல்லாம் தட்டி கேட்கணும். காவல்துறை அதிகாரிக்கு உங்களுக்கு ரைட்ஸே இல்லை. எந்த தனிநபராக இருந்தாலும் ஒரு புகாரை கொடுக்கலாம். புகார் மேலே நடவடிக்கை இல்லைன்னா அரசு எந்திரம்ன்றது காவல்துறை மட்டும் இல்லை, எல்லாமே எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அரசு அதிகாரின்னு போயிட்டு ஏதாச்சும் கேட்டாலும் பொதுமக்களை ஒருமையில் பேசுறது, திட்டுறது, லஞ்சம் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். பட்டா போகிறது கிடையாது.
இதனாலே நெறைய பேர் போறது கிடையாது காவல்துறை.
பட்டாக்கு அலைய வச்சு ஒரு வயசான ஒரு பாட்டியை கொன்று இருக்கானுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. புகார் கிடைக்கல, அடுத்தடுத்து எல்லாருமே சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை போடணுன்ற, ஏன்னா அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் ஒரு மிகப்பெரிய பாடத்தை புகட்ட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இங்கே இருக்கோம் நம்ம.
ம். அதே மாதிரி இந்த வழக்குல வந்து மதுரை நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 24 காவல் மரணங்கள் நடந்திருக்கதாக 4 இயர்ஸ்ல இந்த
இந்த லாஸ்ட் 4 இயர்ஸ், இப்போ இந்த ஆளுந்தரப்பு வந்து லாஸ்ட் 4 வருஷம்.
இதெல்லாம் என்ன, இதனோட இந்த விசாரணை என்ன நிலையில இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுல எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க காவல்துறை அதாவது உடையை அணிந்து கொண்டே ஒரு கொலையை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த கொலைக்கும் இந்த 24 கொலைக்குமே அரசுக்கும் பங்கு உண்டா?
ஆமாம், ஏன்னா அரசும் அந்த காவல்துறையும் வேற வேற கிடையாது.
கிடையாது.
முதலமைச்சரோட நேரடி பிரிவுங்க அது.
ம்.
மற்ற ஸ்டேட்லலாம் அங்கே உள்துறை தனியாக இருக்கும்.
ம்.
அண்ணா பீரியட்லேருந்து உள்துறை வந்து டைரெக்டாக முதலமைச்சரே கண்ட்ரோல் பண்ணுவார். முதலமைச்சரோட ஒரு இது, இதை நீங்கள் எப்படி இது காவல்துறை பண்ணிச்சு தனிநபரோட பிரச்சனைன்ற மாதிரி இதை பார்க்கவே கூடாது. தனிநபர் பிரச்சனை, ஒரு தனியாக ஒரு காவல்துறை அதிகாரி அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லணும்னா அது எப்பயோ ஒரு சம்பவத்தை நம்ம சொல்லலாம். இது தொடர்கதையாக இல்லை இருக்குது. நம்ம ஃபேஸ் பண்ணாததா? காவல் நிலையத்துக்கு போயிட்டு எத்தனை பேர் நம்மக்கிட்டே வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
நம்ம ஏதோ ஊடகத்தில் இருக்கிறோம், காவல் நிலையத்துக்கு போய் பேசுகிறோம், எல்லாமே பண்ணுறோம், ஓகே. நம்மக்கிட்டேயே இதை அப்படியே ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க ஒரு சிலதெல்லாம். அப்போது பின்புலமே இல்லாத நபர்களை எப்படி பின்புலம் இருக்கிறவங்கள கூட அவங்க வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவங்கள ஏதாச்சும் எதிர்த்து பேசிட்டா, அதாவது இங்கே அவங்களோட மனப்பான்மை என்னென்னா அவங்க மிரட்டுவாங்க, நம்ம நியாயத்தை கூட பேசிட முடியாது.
என்ன பேசக்கூடாது.
சார் என்ன சார் இப்படி பேசுகிறீங்கன்னா, என்கிட்ட கை நீட்டி பேசுகிற, என்கிட்ட நெக்கலா பேசுறியா நீ, என்கிட்ட திமிரா பேசுகிற, அப்படின்னு சொல்லி அடித்து, இப்போ அண்மையில் ஒரு தம்பி வண்டி வழி விடுங்க சார் அப்படின்னு கேட்டதுக்கு நான் யார் தெரியுமாடா அப்படின்னு சொல்லி அந்த பையனை அடித்து கையை உடச்சிருக்கிறாரு.
நீ என்ன கை நீட்டு பேசுற? இந்த ஒரு அதிகாரம். அவன்
எங்கேருந்து வருது இந்த தைரியம்? இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு கோபம் வந்தது நான் அடிச்சிட்டேன்னா காவல்துறை நான் சும்மா இருக்குமா?
சும்மா விடு.
நீயும் அதே மாதிரி தான், நீங்கள் ஒரு பிரஜை, அதுவும் நீ உனக்கு வந்து கூடுதல் பொறுப்பு இருக்குது.
ம். ம்.
வரிப்பணத்தில் நீ வாங்குற, இங்கே
மக்கள் கொடுக்குற வரி பணத்துல நீ சம்பளம் வாங்குற.
வரிப்பணம், இங்கே வந்து இந்த வரி பத்தலை நடக்கிற ஊழலில் இவங்க வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அதில் ஊழல் நடந்து ஊழல்வாதிகளாக ஒரு பக்கம் அது போயிட்டுருக்குறாங்க. கடன் வேறு, உலக வங்கியில் கடன் வேறு அதிகமாகிட்டே இருக்குது. நம்ம சம்பளத்தில் வரி கட்டுறோம், வாங்குற பொருளில் வரி கட்டுறோம், எல்லாத்துலேயுமே வரி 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 அதீதமாக வருமானம் பாதி வரிக்கே போகுது. அந்த வரி பணத்தில் இருந்தால் சம்பளம் வாங்குறாங்க. இதை தாண்டி நிறைய முறைகேடு பண்ணி வருமானம்லாம் இருக்குது. அதெல்லாம் ஆதாரத்தோடு தான் நம்ம பார்க்குறோம், எங்கெங்கே யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எதுவுமே யாருக்கும் தெரியாமலாம் கிடையாது. நாகரீகம் கண்ணியம் கருதி நம்ம எதுவுமே பொதுவெளியில் சொல்லாமல் இருக்கோம். இதற்கு இந்த அதிகார வரம்பத்துக்கு ஒரு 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 முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும்.
ஓகே. இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு துயரமான சம்பவம் நடந்ததுக்கு பிறகு பல அரசியல் கட்சி தலைவர்களிடம் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே அவங்களோட எக்ஸ் தளத்துல வந்து பதிவாக செய்திருக்கிறாங்க. இதுல என்னன்னா, முதல்வர் அவர்கள் வந்து அந்த பென்னிக்ஸ் ஜெயராஜுக்கு எந்த அளவுக்கு ஒரு போர்க்கொடி தூக்குனாரு, அதே மாதிரி இதுல தூக்குவாரா? அதே மாதிரி ஜெய் பீம் படத்தை பார்த்துட்டு நான் இந்த படத்தை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு துயரமான சம்பவமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரிவ்யூ எழுதியிருந்ததா வந்து பல எல்லா அரசியல் கட்சிகளும் மேற்கோள் காட்டி இது பண்ணியிருக்காங்க.
மேற்கோள் காட்டி பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த விவகாரத்துல முதல்வர் என்ன செய்ய போறாரு, என்ன பதில் சொல்ல போறாரு மக்கள் மத்தியில?
என்ன செய்வார்? நம்ம இங்கே கனகம்மச்சத்திரம்ன்ற ஒரு பகுதியில், திருவள்ளூர் மாவட்டம் கனகம்மச்சத்திரத்தில் ஒரு பெண், கர்ப்பிணி பெண்ணை ஒரு காவல்துறை அதிகாரி அடிக்கிறாரு.
அடிக்கிறார்
எல்லாருமே இதே மாதிரி பதிவு போட்டாங்க. என்ன நடந்துச்சு? என்ன உச்சபட்ச அவருக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன தண்டனை கொடுத்து கிழிச்சிட்டாங்க, என்ன கொடுத்துட்டாங்க?
வழக்கம் போல சஸ்பெண்ட், அவ்வளவுதான்.
ஆமாம், அதே தான் இதுலேயும் ஒன்றும் பெருசாக யாரும் சாதிச்சிட மாட்டாங்க.
ம்.
எதிர்த்தரப்பை இவங்க சொல்கிறதும் இவங்க தரப்பை எதிர்த்தரப்பு சொல்கிறதும் இதே தான். இப்போ ஜெயராஜ் பென்னிக்ஸு அந்த வழக்கில் அவங்க குடும்பம் ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இன்னைய வரைக்கும் அந்த விசாரணை போயிட்டே இருக்குது. ஒரு நீதின்றது இன்னும் கிடைக்கவே இல்லை. ஏங்க, அந்த குடும்பத்தில் இருந்த ஒரு 2 ஆண்கள் எதிர்காலம், அவங்க எதிர்காலமே அவங்க தான், அவங்களே இல்லாமல் பண்ணிட்டு இன்னமும் நீதி கிடைக்கல.
ம். அந்த குடும்பத்துக்கு எதிர்காலமே அவங்க தான்.
இந்த விஷயத்தில் அப்படி இருக்கக்கூடாது. தொடர்ச்சியாக ஊடகங்கள் இதை பேசி உண்மைத்தன்மையை பேசி, இவரும் அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் சேர்ந்த அதே ஒரு இதை சேர்ந்தவருன்றதை நம்மளுக்கு நேரடியாக அவங்க தரப்புக்கிட்டே பேசணும். ஒரே சமூகம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இங்கே சமூகம் இந்த பிரிவினைவாதம்லாம் பேசக்கூடாது, அரசியலே அதை வச்சு தான் இயங்குது.
ம்.
குறைஞ்சபட்சம் அந்த சமூகமாவது இதை ஒரு கேள்வி எழுப்பி இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த பொதுமக்கள் மறுபடியும் மறுபடியும் நான் தான் சொல்கிறேன், தீர்வு வந்து யாருமே இந்த அரசியல் கட்சியோ கொடுத்துறாது, அது நாடகம் தான் போடும். பொதுமக்கள்
அவங்க ஆட்சியில நடந்தது இப்போ இவங்க ஆட்சியில் நடக்குது, மாறி மாறி இதுதான் பண்ணியிருப்பாங்க.
இங்கே பொதுமக்கள் வந்து தெளிவு பெற்று அவங்களுக்கு உண்டான ரைட்ஸை அவங்களால நினச்சா படித்து தெரிஞ்சுக்க முடியும். எல்லார்கிட்டையும் கேட்டு கூட தெரிஞ்சுக்குங்க, மெத்த படித்தவர்கள்கிட்ட, வழக்கறிஞர்கள்கிட்ட. இனிமேல் காவல்துறை பயத்தோடு செயல்படணும். காவல் நிலையங்களுக்கு CCTV அங்கே ஆய்வு, அவங்களுக்கு மனநிலை, எந்த மனநிலையில் இவங்க அணுகுறாங்க பொதுமக்களை, இதெல்லாம் பழைய கதை. சைக்காட்ரிஸ்ட்டை வச்சு ஒரு கவுன்சிலிங்கு வந்து கொடுக்கணும், அவங்கள ரெகுலராக செக் பண்ணணுன்ட்டு.
ம்.
எது கொடுத்தாலும் மாறாது. அந்த மமதை, அந்த ஒரு அதிகார போதையில் இருக்கிறவங்கள எதை சொல்லியும் மாற்ற முடியாது. அவங்களுக்கு பயம் புகட்டி, பயம்னா என்ன, பொதுமக்கள் வந்து இது பண்ணாங்கன்னா நம்ம வேலையே செய்ய முடியாது, எங்கேயுமே வேலை செய்ய முடியாது என்ற ஒரு பயத்தை புகட்டணும். இது ஒரு வேண்டுகோளாகவே பொதுமக்கள்கிட்ட நான் வைக்கிறேன். நன்றி.
நன்றி.